நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசின் கீழ் வரும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை பாடப்பிரிவுகளுக்கு எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம் பாடப்பிரிவுகளுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்துட்டிங்கன்னா T N G A S A P G dot in அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே வரணும். அதில் வந்தீங்கன்னா கீழே ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா உள்ளுக்கு அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அதில் நேம் ஆஃப் the candidate அப்படின்னு போட்டிருக்கும். உங்கள் எஸ்எஸ்எல்சி ஹெச்எஸ்சி சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அந்த நேமை வந்து அதில் டைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா உங்களோட இமெயில் ஐடி, இதான் யூசர் ஐடியாவும் பயன்படுத்துவாங்க. உங்களோட இமெயில் ஐடி என்னவோ அதை வந்து தெளிவாக டைப் பண்ணுங்கள். உங்கள் இமெயில் ஐடிக்கு வந்து மெயிலும் வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்து கிரியேட் பாஸ்வேர்டு அப்படின்ட்டு இருக்கு. நீங்கள் வந்து உங்களோட பாஸ்வேர்டை வந்து நீங்களே ஓனாக வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டை நீங்கள் வந்து ஓனாகவே வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கேட்டிருக்காங்க, அதையும் போட்டுட்டு உங்களோட மொபைல் நம்பரை வந்து அதில் வந்து என்ன பண்ணணும்னா டைப் பண்ணணும். உங்கள் பத்து இலக்க மொபைல் எண்ணை வந்து அதில் டைப் பண்ண உடனே என்ன வரும் அப்படின்னா உங்களோட மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அதாவது ஒன் டைம் பாஸ்வேர்டு அப்படிங்கிறது வரும். மொபைல் எண், அலைபேசி எண்ணுன்னு இருக்குது. அதில் வந்து உங்களோட எண்ணை வந்து டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிட்டு ஜென்ரேட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் கொடுங்க. கொடுத்த உடனே உங்களோட மொபைலுக்கு வந்து என்ன வரும்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி அறுபது செகண்டுக்குள்ளே வந்து வரும். வந்த உடனே என்ன பண்ணுங்கன்னா என்டர் ஓடிபின்னு இருக்குது. அதில் வந்து உங்கள் ஓடிபியை வந்து டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை வந்து கொடுக்கணும். கொடுத்தோடனே அப்ளிகேஷன் நம்பர் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் மெசேஜுக்கும் மெயிலுக்கும் வந்துடும். எஸ்எம்எஸ்ஸும் மெயிலும் வந்துடும். அதுலேயும் காட்டுவாங்க your application number is first of registration completed அப்படின்னு இருக்கும். லாகின் அப்படிங்கிறத கொடுக்கும். கொடுத்தோன்னே என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட இமெயில் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு முதலே கொடுத்துருப்பீங்களா, அந்த இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டையும் என்ன பண்ணணும்னா இந்த லாகின் க்ரைட்டீரியாவில் வந்து நீங்கள் இது பண்ணணும். Password email I D password type பண்ணணும். டைப் பண்ணோடனே சைன்இன் அப்படிங்கிறத கொடுக்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றிட்டே இருக்கும். அதுக்கடுத்து வந்து அந்த டேஷ்போர்டு அப்படிம்பாங்க, அது வந்து வரும். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான டேஷ்போர்டு வந்து வரும். கொஞ்சம் சர்வர் வந்து பிஸியாக இருக்கிறதுனால சில சமயம் வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் டிலே ஆனாலும் கன்ஃபார்மாக வந்து இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வந்து வரும். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணணும். அந்த வந்துருச்சு. அதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன், நம்மளோட அப்ளிகேஷன் டீட்டெயில் வந்து அதில் வைக்கணும். உங்களோட பேர் என்னவோ அந்த பேரை வந்து டைப் பண்ணியிருக்கணும். ஆல்ரெடி அதை டைப் ஆகிருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தந்தை அல்லது கார்டியனோட பேரை டைப் பண்ணணும். அதுக்கடுத்து உங்களோட பாலினம், உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்னவோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை வந்து இயர் வைஸ் நீங்கள் எந்த வருஷம் பிறந்தீங்க, எந்த மாதம் இந்த டேட்டில் பிறந்தீங்க அப்படின்ட்டு இருக்கணும். அந்த ஸ்க்ரோல் ஓரில் ஓ ஓரமாக உள்ள அந்த ஸ்க்ரோல் பட்டனை இது பண்ணி தூக்கி மேலே கீழே இது இழுத்து இது பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த வருஷம் பண்ணீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து வந்துடும். உங்களோட வருஷத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து உங்களோட மாதம், அடுத்து நீங்கள் பிறந்த தேதியை செலக்ட் பண்ணிட்டு இது பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து உங்களோட அல்டர்னேட் மொபைல் நம்பர் கேட்பாங்க. ஆல்ரெடி நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அதுக்கான அல்டர்னேட் மொபைல் நம்பரை வந்து அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். சப்போஸ் உங்கள் மொபைல் நம்பர் எடுக்காட்டி இந்த மொபைல் நம்பரை வச்சு அட்மிஷன் ரிலேட்டடான கம்யூனிகேஷனுக்கு பயன்படுத்திடுவாங்க. உங்களோட நேஷனாலிட்டி இந்தியன், ஸ்டேட் வந்து தமிழ்நாடு, டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் வரீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுக்கணும். ஆதார் எண் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து கொடுக்கலாம், இல்லை கொடுக்காமையும் இருக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். அதில் விரும்பினால் ஆப்ஷன் போட்டிருக்கு, அது உங்கள் மதம் என்ன மதமோ அந்த மதத்தை கொடுக்கணும். இனம், இனத்தை இது பண்ணதான் முக்கியம். நீங்கள் ஓசியா, பிசியா, எம்பிசியா, டிஎன்சியா, எஸ்சியா, எஸ்சிஏவா, எஸ்டியா அப்படின்ட்டு வரும். இதில் நீங்கள் ஒவ்வொன்றையும் கிளிக் பண்ணோன்னே கீழே பார்த்தீங்கன்னா caste name and caste code இருக்கும். இங்கே ஓசின்னு செலக்ட் பண்ணால் அதர் ஃபைவ் ஹண்ட்ரட்னு வந்துடும். அதே இது நீங்கள் பிசின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா பிசி கம்யூனிட்டியில் என்னெல்லாம் இருக்கோ அந்த அந்த இது வரும். அடுத்து வந்து எம்பிசின்னு செலக்ட் பண்ணால் எம்பிசி கீழே என்னென்ன கம்யூனிட்டி வருதோ அந்த லிஸ்ட் வரும். அடுத்து டிஎன்சியை செலக்ட் பண்ணால் டிஎன்சி கீழே என்னென்ன இருக்கோ அந்த லிஸ்ட் வரும். எஸ்சியை செலக்ட் பண்ணிங்கன்னா எஸ்சி கேட்டகரிக்கு கீழே என்ன இது வருதோ அந்த இது வரும். எஸ்சிஏ, எஸ்டிஏ செலக்ட் பண்ணிங்கன்னா அது கீழே வரும். நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அதை போட்டு உங்கள் கம்யூனிட்டியை இங்கே குறிப்பிட்டுக்கோங்க. அடுத்து அட்ரஸ் அடிக்கணும். உங்களோட கம்யூனிகேஷன், உங்களோட முகவரி வந்து அதில் டைப் பண்ணணும். அட்ரஸ் லைன் ஒன்று ரெண்டுன்னு இருக்குது. முதல்ல வந்து உங்களோட வீட்டு எண், கதவு எண் அதை டைப் பண்ணலாம். அதுக்கடுத்து உங்களோட தெரு பேர், ஊர் பேர், தாலுக்கா, என்ன தாலுக்காவில் வரீங்களோ அந்த தாலுக்கா வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். அடுத்து அஞ்சலக குறியீட்டு எண், பின்கோடு வந்து டைப் பண்ணணும். என்டர் அட்ரஸில் வந்து நீங்கள் அதை விட்டுட்டிங்கன்னா அது ஒழுங்காக வராது. இப்போ கண்டினியூ தொடரவும் கொடுக்கணும். நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து போகும். நெக்ஸ்ட் பேஜுக்கு போனோடனே ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க. அதில் நீங்கள் மாற்றுத்திறனாளி அப்படின்னு கேட்பாங்க. எஸ்என்எஸ்ன்னு கொடுத்து செலக்ட் டிசபிலிட்டி வந்து கொடுக்கணும். அதே மாதிரி சிறந்த விளையாட்டு வீரர் அப்படின்னு கேட்காங்க. எப்படி விளையாட்டு வீரர், எஸ்ன்னா எப்படி, நோனா எப்படி அப்படின்றத கேட்பாங்க. அதுக்கடுத்து முன்னாள் இராணுவத்துறை மகன் மகன்களான்னு கேட்டிருக்காங்க. அதோட டீட்டெயிலும் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து என்சிசியில் சிஏ சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னு அதை டீட்டெயிலை கொடுத்துட்டு நீங்கள் கண்டினியூ தொடரவும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து போகும். நெக்ஸ்ட் பேஜில் உங்களோட யூஜி டிகிரி இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் வந்து ஃபைல் பண்ணணும். நீங்கள் என்ன படிப்பு படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கொடுக்கணும். அதர்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா வேறு எதுவும் டிகிரி வந்ததுன்னா டிகிரி ஆஃப் ஸ்டடியில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இல்லாட்டி நீங்கள் மென்ஷன் பண்ண வேணாம். அதில் வந்து பிஏனா பிஏ, எம்ஏனா எம்ஏங்கிறத மட்டும் கொடுத்தா போதும். பிரான்ச் ஆஃப் ஸ்டடீஸ்ன்னு இருக்குது. அதுவும் நீங்கள் வந்து எந்த பிரான்ச்சில் வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் வந்து அடுத்து வந்து செலக்ட் பண்ணணும். தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், அதை கொடுத்துட்டு அதர்ஸ் சூஸ் பண்ணியிருந்தா இங்கே இது பண்ணணும், இல்லாட்டி வேண்டாம். கல்லூரியின் பெயர், நீங்கள் எந்த கல்லூரியில் படிச்சீங்களோ அந்த கல்லூரியோட பெயரை வந்து கல்லூரி நேம் ஆஃப் the college, கல்லூரியின் பெயர் அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணணும். ஃபுல்லாக அந்த டீட்டெயிலாக வந்து அந்த college பேரை டைப் பண்ணிங்க. எந்த யூனிவர்சிட்டி கீழே வரீங்கன்னு கேட்டிருக்கு, அதில் யூனிவர்சிட்டி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் எந்த யூனிவர்சிட்டி கீழே படிச்சிருக்கீங்களோ அந்த யூனிவர்சிட்டியை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தோம்னா நீங்கள் யூஜியில் படிச்சிருப்பீங்களா, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு வேணும்னு சொல்லிட்டு உங்களோட மார்க் ஷீட்டில் இருக்கும், இல்லாட்டி உங்கள் டிசியில் இருக்கும். அதை பார்த்து இது பண்ணிக்கோங்க. எந்த ஆண்டு முடிச்சிங்களோ அந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சுட்டு இறுதி போர்வு தேர்வு ஃபைனல் செமஸ்டர் exam exam வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னு கேட்டிருக்காங்க. பப்ளிஷ்னா ஆம்னு கொடுங்க, இல்லாட்டி நோன் கொடுங்க. exam பேட்டர்ன் என்ன, செமஸ்டரா நான் செமஸ்டரா, அசஸ்மெண்ட் மெத்தட் மார்க்கா இல்லை கிரேடான்னு கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் என்ன வருவீங்களோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் யூஜி மார்க் என்ட்ரி பண்ணணும். நீங்கள் யூஜியில் செமஸ்டர் வைஸ், அதாவது பார்ட் ஒன் லாங்குவேஜ் ஒன்று, லாங்குவேஜ் டூன்ட்டு இருக்கும், இது பார்ட் த்ரீன்ட்டு இருக்கும். அதில் வந்து அந்த டீட்டெயில்ஸ் தான் வந்து இந்த இந்த காலத்தில் வந்து ஃபில் பண்ணணும். அதில் பார்த்துட்டிங்கன்னா முதல்ல பார்ட் ஒன்று மேக்ஸிமம் எத்தனை மார்க், அதில் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க. இதை நீங்கள் கிரேடு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிரேடு சிஸ்டத்தில் வரும். மேக்ஸிமம் எவ்வளோ கிரேடு, நீங்கள் எடுத்த கிரேடு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு செமஸ்டர் வைஸ் வந்து கேட்பாங்க. நீங்கள் செமஸ்டர் வைஸ் கொடுத்துட்டு பார்ட் த்ரீ பார்ட் ஒன் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, எவ்வளோ மதிப்பெண்கள், பார்ட் டூ எவ்வளோ மதிப்பெண்களுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மந்த் அண்ட் இயர் ஆஃப் பாசிங்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிடணும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செகண்ட் செமஸ்டருக்கும் வந்து நீங்கள் வந்து உங்களோட மதிப்பெண்களை வந்து அங்கே வந்து பதிவு செய்யணும். இதே மாதிரி third semester, fourth semester, fifth semester, sixth semester இப்படி ஆறு செமஸ்டர்ஸ்க்கும் பார்ட் ஒன்ல எடுத்த மார்க்கு. சிலருக்கு வந்து ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செமஸ்டரில் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ இருக்காது நிறைய பேர்த்துக்கு. அப்போ வந்து உங்கள் மார்க் ஷீட்டை பார்த்து செமஸ்டர் வைஸ் உள்ள மார்க்கை வந்து நீங்கள் வந்து பார்ட்டாக பிரித்து part one part two part த்ரீயாக வந்து பிரித்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதில் வந்து டைப் பண்ணலாம். அதே மாதிரி மறக்காமல் மந்த் அண்ட் இயர் ஆஃப் பாசிங்கும் வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட்டும் மென்ஷன் பண்ணிங்க. ஒரு அட்டம்ப்டா இல்லை ரெண்டு அட்டம்ப்டா இல்லை மூணு அட்டம்ப்டில் பாஸ் பண்ணீங்களா அப்படிங்கிறதையும் முடிச்சிங்களா அப்படிங்கிறதையும் அதில் வந்து மேக்ஸிமம் மென்ஷன் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அந்த ஆறு செமஸ்டர் மார்க் நீங்கள் ப்ராப்பராக வந்து பண்ணணும். இதில் தான் வந்து உங்களுக்கான selection ப்ராசஸ்ங்கிறது இருக்குது. அதுக்கடுத்து part one average, part two average, part three average அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே போட்டு தந்துடும். ஒரு வாட்டி நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்துங்க. பார்ட் டைம் நானூறுக்கு இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்து ஆவரேஜ் கரெக்டாக வருதா, வராட்டி நீங்களே வந்து ஆவரேஜ் போட்டுக்கோங்க. சில சமயம் கரெக்டாக வராட்டி அதுவே வந்து ஆவரேஜ் காமிக்கும். அது மாதிரி part two part three average வந்து மேலே உள்ள செக் பண்ணி பார்த்துட்டு அதுவே கால்குலேட் பண்ணாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. எல்லாம் பண்ணி முடிச்சோன்னா சரி பார்த்து சமர்ப்பிக்கவும் அப்படின்னு இருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா அடுத்த பேஜுக்கு வந்து போகும். அடுத்த பேஜில் நம்ம கொடுத்த பர்டிகுலர் அப்ளிகேஷன் ப்ரிவியூ இருக்கும். அதில் எல்லாம் நம்ம கரெக்ட் பண்ண அப்ளை பண்ணதெல்லாம் சரிதானா அப்படிங்கிறது கேட்கும். அதை நீங்கள் ஒரு வாட்டி மேலே இருந்து கீழே வரைக்கும் படித்து பார்த்துக்கோங்க. Name, gender, date of birth, community, degree details, mark entry, special reservation detail எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்தால் மட்டும் அக்செப்ட் அண்ட் சப்மிட் கொடுங்க. இல்லாட்டி எடிட் கொடுத்து எல்லாத்தையும் எடிட் பண்ணிக்கலாம். இதுக்கடுத்து எடிட் பண்ண முடியாது. இப்போ தேர்ட் ப்ராசஸ் பார்த்தோம்னா கல்லூரி பாடத்தேர்வு. நீங்கள் எந்த க எந்த கல்லூரியில் எந்த பாடம் படிக்க போகிறீங்க, எம்ஏ தமிழ் படிக்க போகிறீங்களா, எம்ஏ இங்கிலீஷ் படிக்க போகிறீங்களா, எந்த கல்லூரியில் படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து அதில் வந்து ஃபில் பண்ணணும். அதான் வந்து அதில் கேட்டிருக்காங்க. அதில் வந்து உங்க நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ, எந்த கல்லூரியில் படிக்கிறீங்களோ முன்னக்கூட்டியே அதற்கான லிஸ்ட்லாம் வந்து இந்த tngasapg டாட் இன் வெப்சைட்டில் இருக்கும். அதை ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். விண்ணப்பதாரர்கள் வந்து ஒரு பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கணும்னா அந்த பாடப்பிரிவுக்கான தகுதி சார்ந்த கல்லூரி பல்கலைக்கழக இணையதளத்தில் பார்த்து உறுதி. அதாவது நீங்கள் ஒரு பாடப்பிரிவுக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னா அதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இல்லை college அண்ட் கோர்ஸ் டீட்டெயில்ஸ் அங்கே இருக்கும், அதை கூட நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட காலேஜை வந்து ஆட் பண்ணணும். நீங்கள் ஒரு காலேஜுக்கு தான் அப்ளை ஆட் கல்லூரி கொடுத்து நீங்கள் அடுத்த பாடத்தையும் வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். எந்த மாவட்டம் அப்படிங்கிறத முதல்ல செலக்ட் பண்ணிட்டு இல்லை college கோட் college name அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த college செலக்ட் பண்ணிட்டு படிப்பின் பெயர், இப்படி நீங்கள் எத்தனை காலேஜுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஆட் college கல்லூரியை கூட்டுக அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணி அந்தந்த காலேஜஸ்க்குலாம் அனுப்பி அப்ளை பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் இல்லை நீங்கள் எந்த காலேஜில் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த college இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டை முதல்ல செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து அந்த college கல்லூரி name and code, college code and college நேமை டைப் பண்ணிட்டு என்ன படிப்புங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அதில் வந்து டைப் பண்ணிக்கலாம். இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு காலேஜாக நீங்கள் ஆட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு அஞ்சு காலேஜில் வந்து அப்ளை பண்ணணும்னு நினைக்கிங்க, இல்லை ஒரு மூணு காலேஜில் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிங்க அப்படின்னா நான் முன்ன முன்னமே சொன்ன மாதிரி தான் கல்லூரி எந்த கல்லூரி எந்த மாவட்டத்தில் இருக்கோ அதை செலக்ட் பண்ணிட்டு கல்லூரி குறியீடு பெயரை கொடுத்துட்டு படிப்போட பெயரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அடுத்த கல்லூரிக்கு அப்ளை பண்ணால் ஆட் college கல்லூரியை கூட்டுக அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படி உங்களுக்கு எத்தனை கல்லூரிகள் வேணுமோ அத்தனை கல்லூரிகளை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் நான் ஆல்ரெடி சொ மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு காலேஜுக்கு அப்ளை பண்ணால் தான் ஐம்பத்தெட்டு ரூபா ப்ளஸ் ரெண்டு ரூபா. நீங்கள் வந்து ஓசி கேட்டகிரி ஓபிசி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு ரூபா ப்ளஸ் ரெண்டு ரூபா, எஸ்சி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா ரெண்டு ரூபா. இதே நீங்கள் மல்டிபிள் காலேஜுக்கு வேறு வேறு கல்லூரிகளுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தொகை வந்து கூடும். இல்லை முந்நூற்றி அறுபது ரூபா அப்படின்னு போட்டிருக்கு. நான் ஆறு காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அதனால் முந்நூற்றி அறுபது ரூபா அப்படின்னு போட்டிருக்கு. அதை பார்த்துக்கோங்க. ஒரு கல்லூரிக்கு அப்ளை பண்ணால் தான் அறுபது ரூபா அல்லது ரெண்டு ரூபாங்கிறதும். அதுக்கடுத்து சப்மிட் அப்படிங்கிறத கொடுங்க. சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்தோன்னே உங்கள் விண்ணப்பம் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படிங்கிறது வரும். நெக்ஸ்ட் பேஜ் போகும். அதில் பேமெண்ட்டும் டவுன்லோட் பிரிண்ட் அப்ளிகேஷன் இருக்கும். இதில் பேமெண்ட் டீட்டெயில், உங்கள் அப்ளிகேஷன் டீட்டெயில், அப்ளிகேஷன் ஃபீ எவ்வளவு அப்படிங்கிறது வரும். அதில் போய் பே அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தோடனே கன்ஃபார்ம் அண்ட் பே அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா உள்ளுக்கு போனீங்கன்னா எந்தெந்த மெத்தடில் வந்து பேமெண்ட் கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து வரும். நீங்கள் வந்து உங்களோட கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணியோ, டெபிட் கார்டை யூஸ் பண்ணியோ, இன்டர்நெட் பேங்கிங் யூபிஐ யூஸ் பண்ணியோ பே நவ் பே அந்த டீட்டெயிலை ஃபில் பண்ணிட்டு பே நவ் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். அமௌண்ட் பே பண்ணி முடிச்சோடனே நமக்கு ஒரு ரிசிப்ட் வரும். அந்த ரிசிப்டை சேவ் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு டேஷ்போர்டு வரும். டேஷ்போர்டில் வந்து அப்ளிகேஷனை ஃபில் பண்ண, அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணோன்னா நம்மளோட அப்ளிகேஷன் வரும். அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். இதான் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான முறை. எல்லோரும் வந்து நல்லபடியாக விண்ணப்பித்து நீங்கள் நினைத்த பாடப்பிரிவு நினைத்த கல்லூரியில் கிடைக்க நெல்லை ஜங்ஷன் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.